வெயில் காலம் வந்துவிட்டாலே ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அமேசான் உணவு டெலிவரி ஊழியர்களுக்கு பெரும் தொல்லை. அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் பணி செய்து கொண்டிருக்கும் வேளையில் அவர்களுக்கு ஒரு இயற்கை உபதை கழிப்பதற்கு கூட இடமில்லை. இதை அறிந்த சென்னை மாநகராட்சி தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் அவர்களுக்கென ஓய்வறை, அதுவும் ஏசி செய்யப்பட்ட சர்வதேச அளவிலான ஓய்வறை. இது தற்பொழுது சென்னை அண்ணா நகரிலும் டி நகரிலும் துவக்கப்பட்டிருக்கிறது. இதன் விரிவாக்கம் நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர், இப்படி சென்னை முழுவதும் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அமேசான் உணவு டெலிவரி ஊழியர்களுக்கான ஒரு ஓய்வறை. இதோ பாருங்கள், சர்வதேச தரத்தில் மிகவும் நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ஊழியர்கள் இப்பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களை இணையதள தொழிலாளர்கள் தங்கும் கூடம் என இதற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் சர்வதேச அளவில் சுத்தமாகவும் அதுவும் குளிரூட்டப்பட்ட ஏசி அறை. இதோ பாருங்கள், ஏசி வசதி, மின் கண்ணாடி, இப்படி ஏகப்பட்ட இப்படி ஏகப்பட்ட வசதியுடன் இந்த ஏகப்பட்ட வசதியுடன் இந்த அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இதோ பாருங்கள் ஏசி, இதோ பாருங்கள் அவர்களுக்கு சார்ஜர் செய்வதற்காக பிளக் பாயிண்ட். கிட்டத்தட்ட இருபத்தைந்து பேர் ஒரே நேரத்தில் சார்ஜர் செய்து கொள்ளலாம். இப்படி அமர்ந்து கொள்ள வசதியாகவும் பாருங்கள், குழு குழு கண்ணாடி சர்வதேச அளவில். இது வெளியிருந்து வெயிலை உள்ளே இழுக்காது. மேலும் குடிநீர் வசதி. இதோ பாருங்கள், எவ்வளவு சிறப்பாக சுடுதண்ணீர், குளிர்ந்த நீர் இரண்டு வசதிகளும் இங்கே செய்யப்பட்டுள்ளது. இப்படி சர்வதேச அளவில் வசதி செய்யப்பட்டுள்ள இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ ஊழியர்களுக்கான இந்த கூடத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது அண்ணா நகரில் உள்ளது. இது அண்ணா நகரில் கிட்டத்தட்ட ஒரு ப இருபதுக்கு பத்து என்ற அடையாளத்திலே இருக்கிறது. இதற்கான வசதிகளை தமிழக அரசின் சென்னை மாநகராட்சி செய்து கொண்டுள்ளது. வெளிநாட்டில் கூட இப்படி வசதி இல்லை. இது தமிழகம் முழுவதும் வெகு விரைவில் விரிவுபடுத்தப்படும் என தெரியப்படுகிறது. பத்துக்கு இருபது சைஸ் பாருங்கள், குளிரூட்டப்பட்ட இந்த அறை சர்வதேச அளவில் இருக்கிறது. இப்படி ஏராளமான வசதிகளுடன் சென்னை மாநகராட்சி சுமோ Zomato, Swiggy, Amazon ஊழியர்களுக்காக செய்யப்பட்டுள்ளது. இதில் பாருங்கள், பாத்ரூம் வசதியும் உண்டு, நவீன வசதிக்கூடிய பாத்ரூம். இப்படி இந்த ஊழியர்களுக்கென பல வசதிகளுடன் சென்னை மாநகராட்சி இந்த இன்று முதல் இந்த ஏசி குளிரூட்டப்பட்ட ஓய்வறையை துவக்கியுள்ளது. ஏராளமான ஊழியர்கள், இதோ பாருங்கள், அவர்களுக்கென கழிப்பறை. இது மிகவும் நேர்த்தியாகவும் வெஸ்டர்ன் ஸ்டைலிலும் இருக்கிறது. இவர்கள் இதை மெயின்டெனன்ஸ் செய்வது என்பதுதான் முக்கிய கடமை. அதை சரியாக பயன்படுத்தினால் இது இவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வெயில் மழை என்று சிறுநீர் கழிக்க கூட வசதி இல்லாமல் அலைந்த இவர்களுக்காக தமிழக அரசு சென்னை மாநகராட்சி இது வாருங்கள் தண்ணீர் கொட்டுகிறது. இதை முறையாக பயன்படுத்தினால் அந்த ஊழியர்களுக்கு இது பெரும் பெரும் பயனாக இருக்கும். இதை இவர்களும் மெயின்டைன் செய்ய வேண்டும். மாநகராட்சியும் இதற்காக தனியாக ஒரு ஆளை நியமித்து உள்ளே எல்லோரும் சென்று விடக்கூடாது. ஏனென்றால் குடிகாரர்கள், தண்ணி அடிப்பவர்கள் போன்றவர்கள் உள்ளே சென்று படுத்துக் கொள்ளக்கூடாது. இது தங்கும் ஓய்வறைதான். அவர்களுக்கு இயற்கை உபதைகளை தீர்ப்பதற்கும் சிறிது ஓய்வெடுப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் போன்றவற்றுக்கு மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டுமோ ஒழிய உள்ளே படுத்துக்கொண்டு தகராறு செய்வது போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது போன்ற வசதி சர்வதேச அளவில், அதுவும் சென்னை மாநகராட்சி இவர்களுக்கென செய்து கொடுத்துள்ளது. இவர்களுக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. இது இந்தியாவிலே முதல் முதலாக உணவு டெலிவரி செய்யும், அதுவும் தனியார் ஊழியர்களுக்கு ஒரு மாநகராட்சி செய்து கொடுத்திருக்கிறது.
உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம் பண்ணது கவர்மெண்ட்டுக்கு
வெயில் காலத்தில் இது சொர்க்க பூமி தான்.
கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷன்.
அவ்வளவு குழு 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 என்று இருக்கிறது.
சென்னை மாநகராட்சிக்கு ரொம்ப நன்றி.
ஏராளமான பொதுமக்கள் பாராட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஆனால் இது வந்து நல்ல ஏரியா தான். பட் வந்து இந்த ஏரியா வந்து நல்லா ரூம்லாம் நல்லா இருக்குது, ஃபெசிலிட்டி, வாட்டர் can எல்லாம் வச்சிருக்காங்க. உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட்டு எல்லாமே இருக்குது. ஏசி நல்லா வசதி.
நான் ஏதோ இவங்க தான் ஸ்பான்சர் பண்றாங்கன்னு.
எங்களுக்கு சார்ஜ் போகிறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, மழையில் வெயிலில் தங்கறதுக்கு கூட உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம். ம்.
ரொம்ப நன்றி. ஆனால் இது வந்து ஒரு ஆள் மெயின்டைன் போட்டு ஒரு ஆள் மெயின்டைன் போட்டு பண்ணால் தான் இது கிளியர் பண்ண முடியும். பட் ஏன்னா பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருக்குது, ஓகேங்களா?
ஆமாம்.
அதனால் வந்து யார் உள்ள உள்ள வருவாங்க, சண்டை போடுற ஏரியா மாரி ஏரியா இது வேறு. பக்கத்தில் இங்கே வச்சது நீங்கள் பக்கத்தில் ரவுண்டான பக்கத்தில் வச்சுருக்கலாம். போலீஸ் பக்கத்தில் வச்சிருந்தா நல்லா யூஸ் பண்ணாங்க, யாரும் வரமாட்டாங்க. இங்கே வந்து பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்குது, ரோட்டில் போடுற நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து மெயின்டைன் பண்ணால் நல்லா அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி சென்னை நகரில் பெரும் நிறைய இடத்துல இப்போ டி நகரில் வருது, நுங்கம்பாக்கம் எல்லாம், அண்ணா நகர், ஆமாம்,
ஆ வருது. ஆனால் அண்ணா நகரில் வந்து ஃபஸ்ட்டு பெருமைக்குரிய விஷயம்.
அண்ணா நகர், கே கே நகர்.
மயிலாப்பூர் இல்லை பெரும் பகுதியில் வருது அப்படின்னு இருக்காங்க. அதை பற்றி
உண்மையிலேயே கொஞ்சம் நல்லா இருக்குது சார். இது வந்து எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல இதுதான். நாங்கள் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ஆ
நாங்கள் நம்ம சென்னை கார்பரேஷனுக்கும்
ரொம்ப கார்ப்பரேஷன், சென்னை கார்ப்பரேஷன் மேயருக்கு.
சென்னை கார்பரேஷன் நன்றி சொல்லிக்கிறோம்.
எல்
ஆமாம்.
ஹோட்டலில் கூட உட்கார விட மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு கவர்மெண்ட்
ஆ
உங்களுக்கு
வந்து இது மாதிரி பண்ணிக்கிறாங்க.
குடிக்க தண்ணீர், தண்ணீர் வசதி இருக்குது.
அந்த எல்லா எல்லா வசதியும் இருக்குது.
இன்சார்ஜ் ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ
ஏன்னா வெளி ஆளுங்க யாரும் வராமல்
கண்டிப்பாக ஒரு ஆள் போடுங்க சார்.
இல்லை, இனிமேல் போடுவாங்க அதெல்லாம்.
இன்சார்ஜ் ஒருத்தர், ஏன்னா எல்லாரும் வருவாங்க வெளியே.
ஏன்னா எல்லாம் இது வந்து ரொம்ப ரிச் ரிச் ஏரியாவும் ரிச் ஏரியாவும் இருக்குது, பட் லோக்கல் ஏரியா நடுத்தர ஆளுங்க இருக்காங்க.
ஆமாம். ம்.
அதனால வந்து இது மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும். எங்களுக்கு உண்மையிலேயே கவர்மெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப மனசார பாராட்டுறோம்.
ஆமாம், இந்தியாவிலேயே முத முத ஒரு உணவு டெலிவரி தொழிலாளருக்கு இவ்வளோ வசதி பண்ணி கொடுத்தது.
முதல் முறையா. ஆமாம், உண்மையிலேயே ஊழியர்களுக்கு ரொம்ப தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. சென்னை மாநகராட்சிக்கும்
ஏன்னா இதை பற்றி நாங்கள் ஒரு மனு கொடுத்துருந்தோம், வீடியோலாம் போட்டிருந்தோம், தங்க வசதி இல்லைன்னு.
ஓகே
அதை நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
அதனால் முதலமைச்சருக்கு.
அதை முதலமைச்சருக்கும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மேடங்களுக்கும் எல்லாருக்கும் நான் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். உண்மையிலேயே எங்களை மாதிரி ஊழியருக்கு பண்ணது ரொம்ப மனதார பாராட்டுறோம். எங்கள் அரசு எங்கள் கோரிக்கை ஏற்று அரசு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
உள்ளே ஊழியர்கள், இவர்களுக்கு மகிழ்ச்சி. ஏராளமான பத்திரிகையாளர்களும் இதை படம் எடுக்க குவிந்து விட்டார்கள். இதோ பாருங்கள், ஏசி இன்டர்நேஷனல் தரத்தில் ஏசி, இவர்களுக்கோ மகிழ்ச்சி. ஆனால் இதை தொடர்ந்து இதே போன்று மெயின்டெனன்ஸ் செய்ய வேண்டும். ஏதோ துவக்கி விட்டோம் அப்படி என்று விட்டுவிட்டால் இதற்கான காரணம் பொருளின்றி போய்விடும். அரசு அதன் கடமையை செய்கிறது, மக்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அண்ணா நகர் பிஎஸ்என்எலுக்கு எதிரிலே தான் இது தங்கும் ஓய்வறை உண்டு. அதனால் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அமேசான் உணவு டெலிவரி ஊழியர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் அரசு செய்யும் சலுகைகளை நாம் முறையாக பயன்படுத்தினால் மேலும் மேலும் உங்களுக்கு அரசு உதவி செய்ய ஒரு ஆர்வமாகவும் ஒரு ஊக்கமாகவும் இருக்கும்.